பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய இஸ்முகளை தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன இஸ்முகள் தான், ஆனால் ஒரு ஜோடி இஸ்முன்னு சொல்லலாம். இந்த இஸ்மை உச்சரித்து வைங்க, இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக கையில் எப்போதுமே காசு இருந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இருக்குது. இல்லாட்டினா எப்போ எந்த தேவை வரும், நாளைக்கு திடீர்னு இது செய்ய வேண்டியது வந்துருமோ, அது வந்துருமோ, நான் உடனே வந்து என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, நான் யார்கிட்ட கடன் வாங்குவேன் அப்படின்னு தான் நம்மளுடைய நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்குது. இதே நம்மள்ட்ட ஒரு கையில் காசு இருந்துட்டா அந்த காசை பற்றியான ஒரு பயம் இல்லாமல் என்னாகும், நாட்கள் கழியும். அதனாலேயே நம்ம ஒவ்வொரு வாரமும் இதை செய்து வைத்து கொள்ளும் போது நமக்கு அந்த வாரம் முழுவதும் தேவையான காசு நம்ம கையில் இருக்கும். அப்போ நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை அந்த ஒரு வாரமுமே லீட் பண்ணலாம். நம்ம அப்படி தான் அமல்கள் செய்யும் போதே வந்து நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். ஏன்னா நம்ம துவா கபூல் ஆகணும், இப்போ இந்த தேவை நிறைவேறணும், இப்போ அவசரத்துக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் அமல் செய்யாமல் எப்போதும் ஒரு அமல் செய்யும் போது அது வந்து நீண்ட நாட்களுக்கு வரக்கூடியதாக இருக்கணும், இந்த ஒரு காலகட்டம் முழுவதுமே அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து செய்யணும். அதில் ஒரு வாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள்லாம் இருக்குது பாருங்க. ஒரு வாரமே வந்து தொடங்க போகுதுன்னா அப்போ வாரத்துடைய ஆரம்ப நாட்களில் இந்த ஒரு வாரத்துக்கு எனக்கு எந்த நோயும் வரக்கூடாது, செல்வத்திற்கான குறைபாடுகள் வரக்கூடாது, எந்த ஒரு பெரும் கஷ்டம் துன்பம் துயரங்கள் வரக்கூடாது, யாருடைய பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து துவா செய்து ஆரம்பிப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நமக்கு இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் மீது பாரம் போட்டு அவனிடத்துல பொறுப்பு ஒப்படைச்சு அவன்கிட்ட எதையுமே வந்து துவா செய்து நம்ம ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் அதில் ஒரு பரக்கத்து இருக்கும். ஒரு வாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த வாரம் நடந்தது எல்லாத்தையுமே மாற்றி இந்த வாரம் நம்மளுடைய லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு வழி இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு தடவையும் வந்து சாதாரணமாகவே வந்து என்ன பண்ணுறோம், ஒரு வாரத்தை தொடங்குறோம். அப்போ அது என்ன ஆகுதுன்னா சாதாரணமாகவே போகுது. சாதாரணமாக போகும்போது எப்பவும் போல் வாரம் பூரா நமக்கு பிரச்சனை, வாரம் பூரா வந்து நமக்கு கவலை, என்னைக்காவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வராதா, லீவு எடுக்க மாட்டோமா, அந்த அன்னைக்கு ஒரு ரெஸ்ட் எடுக்க மாட்டோமா, அதோட முடிஞ்சு. அதை தவிர நமக்கு என்ன இருக்குல்ல, வாழ்க்கையில ஒரு பீஸ்ஃபுல்லே இல்லாமல் போயிடுது. இதே நம்ம வாரம் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்தோம்னா நமக்கு 7 நாளுமே ஒரு நிம்மதி இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, பண நெருக்கடி இருக்காது. அதனால அல்லாஹுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். அதுல வந்து அவனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கு நம்ம முதல்ல வந்து எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிஸ்மியை ஓதணும். நீங்க ஒரு வாரத்தை தொடங்கும் போது என்ன பண்ணுங்க, பிஸ்மியை ஓதி ஆரம்பிங்க. ஓதி விட்டு உங்களுக்கு செல்வ குறைபாடு வரக்கூடாது அப்படின்னு இருந்தா நீங்க யா கனியு யா முஹ்னி, இந்த ரெண்டு இஸ்மை 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. யா கனியுன்னா என்ன? செல்வந்தன் அர்த்தம். அப்படின்னா நம்ம அல்லாஹ்விடத்துல என்ன சொல்றோம்? யா அல்லாஹ் நீ செல்வந்தனாக இருக்கிற, அதனால எனக்கு செல்வத்தை கொடுன்னு நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம யார்கிட்ட போய் வந்து காசு கேட்போம்? காசு இருக்கிறவங்கள்ட்ட தான் கேட்போம். அப்போ அல்லாஹ்வை செல்வந்தன்னு சொல்லும் போது அவன்கிட்ட தான் காசு இருக்குது, சொத்து இருக்குது, வருமானத்துக்கான வழி இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை அவன்கிட்ட நம்ம வந்து கேட்குறோங்கிறத இந்த யா கனியு அப்படிங்கக்கூடிய இஸ்மு மூலமாக நம்ம வலியுறுத்துறோம். அந்த இஸ்மை கொண்டு அவனை அழைக்கும் போது அந்த இஸ்முக்குண்டான பலனாக அல்லாஹ் நம்ம கேட்பதையே கொடுத்துடுவான். அப்போ யா கனியு, அதுக்கப்புறம் யா முக்னி. முக்னி அப்படிங்கிறது கொடுப்பவன் அர்த்தம். நிறைய நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய செல்வத்தை வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம கூட பிறந்தவங்களா இருப்பாங்க, ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருக்கும். நம்ம அம்மாவை சேர்ந்தவங்க, அப்பாவை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, கணவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் யாரும் யாருக்கும் உதவ மாட்டாங்க, ரொம்ப சுயநலமாக இருப்பாங்க, கொடுக்கக்கூடிய மனசே இருக்காது. ஆனால் அல்லாஹ் அப்படி இல்லை, வச்சிருந்தாலும் அதை கொடுக்கக்கூடியவன், அதை தாராளமாக கொடுக்கக்கூடியவன். அதனால அல்லாஹ்விடத்துல என்ன பண்றோம்? யா அல்லாஹ் நீ தான் கொடுக்கக்கூடியவன், எனக்கு பரிபூர்ணமாக அதை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். செல்வத்தை வைத்திருக்கணும்னு நீ தான், அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவனும் நீ தான், நான் அதில் தேவையுடையவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த ரெண்டு இஸ்மை 7 முறை ஓதிட்டு இந்த வாரம் முழுவதும் செல்வத்தில் தட்டுப்பாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான நாளில் நம்ம செய்யலாம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முடியும் போது, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வருது பாருங்க, அப்படி இல்லாட்டினா ஒரு வாரம் ஆரம்பிக்கும் போது இந்த திங்கட்கிழமையெல்லாம் வருது பாருங்க, அந்த மாதிரி சமயத்தில் இந்த அமலை நம்ம செஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்குமே நம்ம வந்து துவா செஞ்சுக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையும். இந்த மாதிரி நீங்கள் துவா செய்து ஆரம்பிச்சு பாருங்க, செல்வ பிரச்சனைகளே உங்களுக்கு இருக்காது. அல்லாஹுவே லேசாக்குவானாக, கை நிரம்ப உங்களுக்கு பரக்கத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.